Tnpsc மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் 5 nimidathilarivom அப்படின்ற சேனலில் 7ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் இயல் 9 பார்க்க போகிறோம். இந்த இயல் 9ஓட 7ஆம் வகுப்பில் இருக்கிற அனைத்து இலக்கண பகுதிகளும் முடிவு பெறப்போகுது. சரிங்களா? இப்போ இந்த இயல் 9ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு ஆகுபெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆகுபெயர் அப்படின்னா என்னென்னா ஒன்றின் பெயரை குறிக்காமல் மற்றொன்றை குறிப்பது. அதாவது எப்படின்னா அதனோடு தொடர்புடைய வேறு பொருட்களை குறிக்கும். இதுதான் ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எடுத்துக்காட்டுக்கு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா வீட்டுக்கு சுண்ணாம்பு தான் அடிப்போம். ஆமாம் தானே? இப்போது வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னாலும் ஒன்று தான், வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்தான் அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? இந்த ஆகுபெயர் மொத்தம் 6 வகைப்படும். ஆகுபெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அவை என்னென்னா பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர், சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர். ஆகுபெயர் மொத்தம் 6 வகைப்படும். சரிங்களா? அது என்னென்னா பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர், சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர். சரிங்களா? இதில் முதல்ல நம்ம பொருளாகுபெயர் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இது முதல் ஆகுபெயர் ஆகும். பொருளாகுபெயருக்கு இன்னொரு பேர் என்னன்னா முதல் ஆகுபெயர். பொருளாகு பெயரோட மற்றொரு பெயர் என்னன்னா முதல் ஆகுபெயர். முழு பொருளில் ஒன்றை மட்டும் குறிப்பிடுவது. இப்போ அதோட முழு பெயரில் அதோட ஒன்றை மட்டும் குறிப்பது. இப்போ மல்லிகை சூடினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எடுத்துக்காட்டில். மல்லிகை அப்படின்றது ஒரு செடியோட முழு பகுதியை தான் நம்ம மல்லிகை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? மல்லிகை அப்படின்றது ஒரு செடியோட முழு பகுதி. அதோட தண்டு, இலை, வேர், பூ, அரும்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம மல்லிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆமாங்களா? ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா மல்லிகையை சூடினால் அப்படின்னா அந்த மல்லிகை செடி எடுத்து அப்படியே வச்சுக்கிறாங்களா? இல்லை. என்ன பண்ணுறாங்க, அதில் இருக்கிற பூவை தான் தலையில் வைக்கிறாங்க.
அப்போ என்ன பண்ணுது? அதில் இருக்கிற ஏதோ ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறது. அடுத்து பாருங்க, வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றிலை நட்டானா நம்ம வந்து இங்கே வெளியே என்ன சொல்லுவோம்? வெற்றிலை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் நடுறதுக்கு பேர் தான் வெற்றிலை நட்டானா? கிடையாது. ஒரு அந்த வெற்றிலை கொடியை நடுவது தான் வந்து வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழு பொருளிலிருந்து ஒரு பொருளை மட்டும் தனியே கூறுவது தான் வந்து பொருளாகு பெயர். அடுத்து இடவாகு பெயர். இடவாகு பெயர் இடத்தை குறிக்க அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றை குறிப்பது. சரிங்களா? இடத்தை குறிக்க அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றை குறிப்பது. இப்போ எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே தமிழ்நாடே போய் ஆடிச்சானா? இல்லை. அப்போ என்ன பண்ணுது? சடுகுடு போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் அல்லது வீராங்கனைகள் இவங்க தான் வந்து விளையாடி ஜெயிச்சிருக்காங்க. ஆமாம் தானே? ஆனால் நம்ம வந்து சொல்லும்போது எப்படி சொல்கிறோம்? தமிழ்நாடு வென்றது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து இடவாகு பெயர். காலவாகு பெயர். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு டிசம்பர் சூடினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே இது வந்து டிசம்பர் அப்படின்றது அந்த பூவை குறிக்காமல் அக்காலத்தில் மலர்வதால் காலத்தோடு சேர்த்து அழைக்கப்படுகிறது. அந்த பூவுக்குன்னு தனியாக பேர் என்னன்னு தெரியல. இது வந்து டிசம்பர் மாதம் பூக்கிறதுனால டிசம்பர் மாதத்தில் பூக்கிற பூவுக்கு டிசம்பர் பூ அப்படின்ட்டு பேர் வந்தது. சரிங்களா? சினையாகு பெயர். சினையாகு பெயரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைக்கு ஓர் பழம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இப்போது அந்த மாதிரி சொல்கிறது வழக்கம் தானே கிராமப்புறங்களில். தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு ஒரு தலையிலையும் எடுத்துன்னு போய் நம்ம பழம் வைப்போமா? கிடையாது. தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா என்னன்னாக்கா ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றது தானே சொல்லுவோம். அதுதான் வந்து சினையாகு பெயர். அதாவது உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு சினை பகுதியை அது வந்து குறிப்பதுனால அது வந்து சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்னன்னா பண்பாகு பெயர். சரிங்களா? இனிப்பு தின்றான். சரிங்களா? இனிப்பு தின்றான் அப்படின்னாக்கா அவன் வந்து அப்படியே சர்க்கரையை எடுத்து சாப்பிட்டுறாங்களா? இல்லை, இனிப்பு அதை தானே குறிக்குது. இனிப்பு தின்றான் அப்படின்னாலும் அவ வந்து சர்க்கரையோ அல்லது வெல்லத்தையோ அல்லது வேறு ஏதாச்சும் ஸ்வீட்ஸு சாப்பிட்றது தான் வந்து இனிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இனிப்பு என்பது தின்பண்டத்தை குறிக்கிறது. சரிங்களா?
இப்போது பாதுஷா சாப்பிட்றான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொங்கல் உண்டான். சரிங்களா? இங்கே பொங்கல், பொங்கல்னா என்னது? பொங்குதல் தானே, அது வந்து ஒரு தொழிற்பெயர். ஒரு தொழிலால் உருவானதை பற்றி கூறுவது தான் வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதோட 7ஆம் வகுப்பு இலக்கணம் அனைத்து பகுதிகளுமே நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள்.